அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காயத்ரி ரகுராம், கலை மற்றும் கலாச்சார பிரிவின் மாநில தலைவர். இந்த வெற்றிவேல் யாத்திரை நம்மளோட மாநில தலைவர் டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு அவருடைய வெற்றிவேல் யாத்திரையை வெற்றி அடையணும் அப்படின்றது நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு பார்க்குறீங்கன்னா, நம்ம பிரிட்டிஷ் காலத்தில் வந்து இந்தியாவை ஆண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முகல்ஸ் கூட வந்து நம்ம இந்தியாவை வந்து ஆண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம ஹிந்து தர்மத்தை அழிக்க முடியாமல் அவங்கள திருப்பி விரட்டி அமிச்சோம் நம்ம. அப்படி இருக்கும்போது இந்த தீய சக்திகளை நாங்களும் விரட்டி அடிப்போம். இனிமேல் பாஜக தான் 2021 ஆட்சி அமைக்கும் அப்படின்றது நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதுக்கான வெற்றி யாத்திரை தான் இந்த வெற்றிவேல் யாத்திரை. நன்றி, வணக்கம்.
வாராரு வாராரு முருகன் வேல் கொண்டு வாலாட்டும் கூட்டமே வந்து பார்க்கின்று.